இந்த உலகத்துல வந்து பலதரப்பட்ட கொலைகாரங்களை வந்து நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இப்போ நம்ம சொல்ல போற இந்த கொலைகாரன் வந்து வித்தியாசமான டைப் உடையவன். அவனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஹாரோல்டு ஷிப்மேன். இவன் வந்து பாத்தீங்கன்னா 14 ஜனவரி 1946 இங்கிலாந்துல வந்து பிறந்திருக்காரு. இவரை வந்து doctor death, angel of doctor, good doctor அப்படின்னு பெயர்ல வந்து இவர் தன் வாழ்ந்த காலத்துல வந்து அழைக்கப்பட்டாரு. இவர் தன்னுடைய வாழ்க்கையில வந்து 1975ல இருந்து 1998 வரை வந்து குற்றங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த குற்றங்கள் வந்து யாருக்குமே தெரியல. அவர் அப்ப வந்து அந்த மக்களால வந்து ஒரு மிகச்சிறந்த டாக்டர்னு பாராட்டப்பட்டாரு. பிற்காலங்கள்ல வந்து அவருடைய உண்மையான விஷயம் வந்து வெளிவந்தவன வந்து அவர் மேல வந்து பல வழக்குகள் பாயப்பட்டது. பின்னாடி அவர் வந்து ஜெயில வந்து தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுதான் அவருடைய வாழ்க்கை. அவருடைய வாழ்க்கையை தான் நம்ம பார்க்க போறோம். இங்கிலாந்துல வந்து ஹெய்டுன்ற இடத்துல வந்து ஒரு சுடுகாடு இருந்துச்சு. அந்த சுடுகாடுல வந்து என்னன்னா இந்த புதைக்கிறதுக்கான விஷயமும் சரி, இதுக்கான ஃபார்மட் என்னென்ன ஃபார்மட் சரி எல்லாமே வந்து ஒரு பிரைவேட் ஏஜென்சி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அவங்க தான் வந்து அந்த பிணத்துக்கு வந்து என்னென்ன மரியாதை செய்யணுமோ எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஏஜென்சில ஒர்க் பண்ண ஒரு பெண் வந்து என்னன்னா சமீப காலத்துல வர்ற வந்து உடல்கள் எல்லாமே ஒரே வகையான அதாவது இயற்கை மரணம் அப்படின்ற மாதிரி வந்து வந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ அதை தவிர வந்து என்னன்னா அதிக அளவு எப்பயுமே வந்து ஒரு இறப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும். இது வந்து என்னன்னா அந்த குறிப்பிட்ட அளவுக்கு மீறி அதிகமா இருந்துச்சு. அது அந்த பொண்ணுக்கு வந்து சந்தேகம் ஏற்படுத்துச்சு. ஸோ இமிடியேட்டா ஒரு ஸ்டேஜ் பொறுத்து பார்த்த பொண்ணு வந்து அதிக அளவு வந்து பிணங்கள் வர்றனால வந்து இமிடியேட்டா வந்து போலீஸ்ல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குது. போலீஸ் ஆபீசரும் வந்து அந்த பெண்ணிட்ட வந்து ஃபுல் டீட்டெயிலா வந்து கேட்கிறாங்க. அப்ப அந்த பெண் வந்து சொல்ற விஷயத்தை வந்து போலீஸ்க்கே வந்து ஆர்வமாச்சு. ஸோ அவங்க அதோட விசாரணையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த இதுல பிரச்சனை என்னன்னா நல்லா பேசிக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு அடுத்த நாள் இறந்துருவாங்க. ஒரு கேஷுவலா இருக்கவங்க திடீர்னு இறந்துருவாங்க. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. எண்ணிக்கை வந்து ரொம்ப வித்தியாசமா காமிச்சிச்சு. இறப்புகளுடைய எண்ணிக்கை வந்து மிக அதிகமா இருந்துச்சு. இப்படிப்பட்ட நிலையில வந்து என்னன்னா போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த ஃபைல்ல பாக்குறப்ப வந்து ஒரே மாதிரியான இறப்பு கொண்ட ஃபைல்களுடைய உடல்கள் எல்லாம் வந்து என்னன்னா தோண்டி எடுக்கிறாங்க. இதை வந்து என்னன்னா பத்திரிகையிலையும் விளம்பரம் செஞ்சு தோண்டி எடுக்கிறாங்க. வந்து என்னன்னா சந்தேகத்திற்குரிய மரணமா இருக்கு அப்படின்ற தோண்டி எடுத்து ஸோ இந்த டெஸ்ட் பண்றப்ப வந்து அவங்களுடைய உடல் எல்லாமே ஒரே வகையான டோஸ் வந்து அதிக அளவு இருக்கனாலதான் இறந்து போயிருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சாங்க. இந்த இறந்து போன நபர்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரே டாக்டர் தான். ஸோ இதுல வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த டாக்டரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. இந்த இவர் அரெஸ்ட் பண்றதுக்கு இடையில வந்து 2-3 பெரிய விஷயங்கள்லாம் நடந்துச்சு. நம்ம அதை பத்தியும் சொல்லுவோம்.
ஹெரால்டு 14 ஜனவரி 1946 பிறந்தாரு. இவர் வந்து என்னன்னா இவங்க அப்பா வந்து ஒரு ட்ரக் டிரைவர், அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப். இவங்க வந்து என்னன்னா வீட்டுல வந்து 3 பசங்க. இவர் வந்து ரெண்டாவது, ஒரு செல்ல குட்டி. ஆனா அம்மா வந்து மிக கண்டிப்பானவங்க. அவங்க அடிச்சிருவாங்க. இருந்தாலும் அம்மா பாசத்துலதான் இவர் வளர்ந்தாரு. அம்மா வந்து ரொம்ப பிடிக்கும் இவருக்கு. 3 பேருமே நல்லாவே படிச்சுட்டு வந்தாங்க. அவங்களுடைய குடும்பம் வந்து ஒரு கஷ்டத்துல இருந்தாலும் கஷ்டத்துல வந்து நிறைவா படிச்சாங்க. 3 பேருமே நல்லா தான் படிச்சுட்டு வந்தாங்க. இப்படிப்பட்டதுதான் அம்மாவுடைய ஆசைக்காக வந்து ஸ்போர்ட்ஸ்ல வந்து பங்கேற்கிறாரு. நிறைய ஸ்போர்ட்ஸ்ல பங்கேற்று வந்து பரிசு, பாராட்டு, பட்டம் எல்லாமே வாங்குறாரு. எல்லாமே அம்மாக்காக தான் அவர் பண்றாரு. வந்து ஸ்கூல்ல படிக்கிறப்ப வந்து ஸ்போர்ட்ஸ் லீடரா இருந்திருக்காரு. இவர் எஜுகேஷன்லயே நல்ல ஒரு ஸ்டூடெண்ட் தான் சொல்லப்படுது. இவருக்கு வந்து ஒரு 16 வயசு இருக்கப்ப இவங்களுடைய அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போகுது. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க, உடம்பு வலிக்குதுன்றாங்க. அப்ப வந்து டாக்டர் வந்து என்னன்னா ஒரு ஊசி போடுறாரு. அந்த ஊசி போட்டோன்னா அம்மா அமைதியாகிறாங்க. இவனுக்கு வந்து ஒரு டவுட், என்ன இந்த ஊசி வித்தியாசமா இருக்கு. அப்பதான் அவன் வந்து புதுசா கேள்விப்படுறான். ஒரு வலி நிவாரணி தான், அது வந்து லிமிட்டா தான் போடணும். லிமிட்டு மேல போடுறப்ப வந்து என்ன பிரச்சனை வரும்னா அது வந்து ஒரு ஸ்டேஜ்ல போய் மரணத்துல போய் கொடுக்கும். ஸோ இதுதான் விஷயம். அவங்க வந்து கரெக்டா வந்து அந்த டாக்டர் வந்து கரெக்டா இருந்தா வலி இல்லாம அமைதியா இருக்காங்க. ஸோ இப்படிதான் போகுது. அவனுக்கு வந்து அது ஒரு வியப்பா இருக்கு. அவனும் அதை மறந்துடுறான். வந்து அவனுடைய 17வது வயசுல அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அவங்க அம்மா இறந்தனால இவன் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுறான். அம்மாவுடைய துணையோட தான் அவனுடைய ஆரம்ப கால வாழ்க்கை எல்லாமே போய்கிட்டு இருந்துச்சு. அம்மாவை போல இப்படி பல பேர் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைச்சு ஒரு நாள் வந்து அவன் முடிவெடுக்கிறான், நம்ம டாக்டர் ஆகணும், நம்மளும் பல பேத்துக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்து நல்லா படிக்கிறான், நல்ல மார்க் வாங்குறான். ஃபர்ஸ்ட் கிளாஸ்லயே தேர்வாகிறான். நல்ல ஒரு ஹை ரேங்கிங்லேயே வந்து அவனுக்கு ஈஸியா வந்து டாக்டர் சீட்டு கிடைக்குது. லீடு ஸ்கூல் ஆஃப் மெடிசின்ன்ற காலேஜ்ல வந்து அவன் படிக்கிறான். அங்கதான் அவன் தன்னுடைய காதலியும் வருங்கால மனைவியான பிரீம் ரோஸை சந்திக்கிறான். அவங்க ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் வந்து நல்லா நட்போட இருக்காங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த பொண்ணு வந்து கர்ப்பமாகுது. அதுக்கு வந்து 19 வயசு, அந்த பொண்ணுக்கு வந்து 17 வயசு. ஸோ கர்ப்பம் ஆனனால வந்து என்னன்னா ஒரு 5 மாசத்திலேயே வந்து திருமணம் பண்றாங்க. 1970ல வந்து பட்டப்படிப்பு முடிக்கிறான். ஜென்ரல் டாக்டரா வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்றாங்க. ஸோ அப்படி ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கப்போ ஒரு ஸ்டேஜ்ல 1974 அப்ரஹாம் மெடிக்கல் சென்டர்ல வந்து ஜென்ரல் பிராக்டிஷனர் டாக்டரா வந்து வேலை பார்க்குறாரு. ஸோ இப்படி வேலை பார்க்குற சமயத்துல வந்து அவருக்கு வந்து ஒரு அடிக்ட், போதை மருந்து அடிக்ட் மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்து அடிக்ட் ஆகுறாரு. ட்ரக் அடிக்ட்னால என்னன்னா அவர் பேஷண்ட்ல ஃபுல்லா வந்து ஒரு மருந்தை வந்து எழுதி கொடுக்குறாரு. அந்த மருந்தை வந்து இவர் வாங்கிக்கிறாரு. ஸோ இப்படிதான் பேஷண்ட் எழுதி கொடுக்குறாரு. இது அரசர் புரசலா வந்து மற்ற டாக்டருக்கு தெரியுது. மற்ற டாக்டருக்கு தெரிஞ்சு மெயின் மேல அதிகாரிக்கு தெரிஞ்ச பின்னாடி இவரை வந்து வெளியே அனுப்புறாங்க. அவர் வந்து இந்த மெடிசனை வந்து போதைக்காக பயன்படுத்துறாரு. அதனால வந்து கோர்ட்ல கேஸ் போட்டு 600 யூரோ டாலர் வந்து ஃபைன் கட்டுறாரு. இந்த அடிக்ஷன், ட்ரக் அடிக்ஷன் பிரச்சனையினால வந்து அவரால் வந்து சரியா வந்து டாக்டர் ஒர்க் பண்ண முடியல. ஒரு ஸ்டேஜ்ல வந்து மறுவாழ்வு சிகிச்சை மையத்துல போய் 2 வருஷம் வந்து இருக்காரு. ஸோ அப்படி இருந்து 2 வருஷம் கழிச்சு முழு மனிதனாக வந்து மாறுறாரு. அவங்க குடும்பங்களும் அவங்களுடைய குடும்பங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ இனிமேல் திருந்திட்டாரு அப்படின்னு நினைச்சாங்க. 1979ல வந்து ஹைடுல வந்து ஜெனரல் பிராக்டிஸ்னரா வந்து வேலை பார்க்குறாரு. வந்து அங்க வந்து வேலை பார்க்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க்கரு, நல்ல கடுமையான உழைப்பாளி, கண்டினியூவா ஒர்க் பண்ணுவாரு. யாரையும் வந்து மனசு நோகாம வந்து வேலை செய்வாரு. ஸோ இப்படி வேலை செய்யறனால வந்து வர்ற பேஷண்ட்டுக்கு வந்து அவரை ரொம்ப பிடிச்சு போகுது. அவர் இருக்கிற டைமுக்கு நிறைய பேஷண்ட் வர்றாங்க. அவங்க அதாவது டாக்டர் பேஷண்ட்டுக்குரிய உறவு வந்து நல்லா இருக்கு. கிட்டத்தட்ட அவர் வந்து 20 வருஷம் அங்க வேலை பார்த்திருக்காரு. அந்த ஊர்ல வந்து ஒரு நல்ல மனிதர், ஒரு குட் டாக்டர்னு வந்து பேர் எடுத்திருக்காரு. அவருக்குன்னு ஒரு மரியாதை இருந்துச்சு. அந்த ஊர்ல வந்து ஒரு புகழ்பெற்ற நபரா அவர் இருந்திருக்காரு. வயசானவங்க நோய்வாய்ப்பட்டிருந்தா அவரே வந்து வீட்டுக்கு வந்து பாப்பாரு. சில நேரத்துல வந்து ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டும் பண்ணுவாரு, ஃப்ரீ மெடிசனும் கொடுப்பாரு. ஸோ இதனால அவருடைய பெயர் வந்து அந்த ஊர் ஃபுல்லாவே வந்து பரவி இருக்கு. அவர் வந்து சொந்தமா வந்து சர்ஜிக்கல் கிளினிக் வந்து வைக்கிறாரு. இந்த மாதிரி சர்ஜிக்கல் கிளினிக் வைக்கிறப்பதான் அந்த பிரச்சனை வந்து தொடங்குது. அவர்கிட்ட வந்து கிளைண்ட் வர்றாங்க. அவர் வந்து நிறைய தப்பும் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அவர் என்னன்னா வர்ற பேஷண்ட்டுக்கு எல்லாமே அந்த பெயின் கில்லர் மருந்தை வந்து எழுதி கொடுத்துடுறாரு. ஸோ அந்த பெயின் கில்லர் மருந்து வந்து என்னன்னா ஊசி போடுறப்ப என்னன்னா கொஞ்சமா ஊசி போடுறதுக்கு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா டோஸ் போடுவாரு. ஸோ இது போடுறப்ப என்னன்னா அந்த டோஸ் அதிகமாகி ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவங்க வந்து இறந்து போறாங்க. இறந்து போறாங்கன்னா அந்த டோஸ் அதிகமாகறதுனாலதான் அவங்க வந்து இறந்து போறாங்க. அது வந்து யாருக்குமே தெரியாது. ஸோ இப்படிதான் வந்து என்னன்னா அவருடைய வந்து ஒவ்வொரு கொலைகளும் வந்து நடக்குது. இது வந்து என்னன்னா இவர் வந்து ஏற்கனவே அங்க நிறைய காலங்கள் ஒர்க் பண்ணனால எல்லாமே இவரை நம்பி வர்றாங்க. ஸோ நம்பி வர்றப்ப வந்து என்னன்னா வயசானவங்களா பார்த்து பார்த்து வந்து என்னன்னா இவருக்கு வந்து இவங்களுடைய அம்மா ஞாபகம் வரும், அந்த பழைய ஞாபகங்கள்லாம் வரும். ஸோ பழைய ஞாபகம் வந்தான்னா அவங்க வந்து கத்துது வலிக்குது அப்படின்னா இந்த இது ஊசியை வந்து போடுறப்ப கொஞ்சம் அமைதியாயிருவாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் டோஸ் அதிகமா போடுறப்ப வந்து என்னன்னா அது தன்னுடைய வேலையை வந்து காக்க ஆரம்பிக்கும். ஒரு சில ஸ்டேஜ் நல்லா தான் இருந்தாரு, திடீர்னு இறட்டாருங்க, நல்லா தான் இருந்தாரு, திடீர்னு இறட்டாரு. ஸோ இப்படிதான் வருது. ஸோ இப்படிதான் வந்து என்னன்னா இவர் வந்து இயற்கை மரணம் இயற்கை மரணம் அப்படின்னு போட்டுக்கிட்டு இருந்தாரு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா அங்க வந்து கல்லறையில வந்து அந்த பிரைவேட் ஏஜென்சிக்கு வந்து என்னன்னா ஒரே மாதிரி ஃபார்மெட்ல வந்துகிட்டே இருக்கு. அவங்களால நம்ப முடியல. அந்த பொண்ணு வந்து ஸ்ட்ரெயிட்டா ஒரு ஸ்டேஜ்ல வந்து போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இதுக்கிடையில என்னன்னா அவர் வந்து ஒரு கேத்தலின் சொல்லி ஒரு பெண்ணுக்கு வந்து வைத்தியம் பாக்குறாரு. அந்த பெண் வந்து பயங்கர கோடீஸ்வரி பெண்ணு. அந்த பெண்ணுக்கு வந்து வீட்லயே போய் வைத்தியம் பாக்குறாரு. கொஞ்சம் அவருக்கும் வந்து டோஸ் கொஞ்சம் கூட கொடுத்துட்டாரு. அவங்க ஒரு ஸ்டேஜ் அடுத்த நாள் வந்து அவங்க வந்து இறந்து போறாங்க. சோ அது வந்து டக்குன்னு தெரியல.
இதுக்கு இடையில அவங்க இறந்து வந்து கரெக்டா ஒரு 4-5 நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்து லெட்ரு வருது. அந்த கேத்தலினோட பொண்ணு வந்து படிக்கிறாங்க. ஸோ படிச்சு பாக்குறப்ப வந்து உயிர்ல வந்து ஒரு குறிப்பிட்ட வீடு வந்து டாக்டர் பேருக்கு வந்து எழுதி தர்ற மாதிரி உயில் வந்து அப்படின்னு சொல்லி அவங்க மகளுக்கு வந்திருக்கு. அந்த மகள் வந்து என்னன்னா, என்ன புத்தி வித்தியாசமா வருது, அதாவது இதுவரை வந்து அம்மா உயிரோட இருந்தப்ப இதுவரை ஒரு வார்த்தை கூட வந்து என்கிட்ட சொல்லல, லெட்டர் மட்டும் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து வக்கீல் வேற இமிடியட்டா வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுது. ஸோ இதுக்கு இடையில வந்து போலீஸ் வந்து அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில எல்லாமே வந்து என்னன்னா ஒரே டாக்டர் தான் கையெழுத்து போட்டிருக்காரு. ஸோ இவங்க சொன்னதும் டாக்டர், இந்த அம்மா வக்கீல்னால கிடுக்கி பிடி போட்ட பிடியில வந்து என்னன்னா போலீஸ் எல்லாமே வந்து ஏற்கனவே இருக்கிற அந்த சர்டிபிகேட் வச்சு எல்லா உடலையும் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இப்படி பாத்தீங்கன்னா ஒரு 250க்கு மேற்பட்ட உடல்களை வந்து எடுத்து ஃபுல்லா டெஸ்ட் லேபுக்கு அனுப்புறப்ப வந்து ஒரே ஃபார்மேட்டு, ஒரே இன்ஜெக்ஷனு, அளவுக்கு அதிகமான டோஸு இப்படிதான் வந்து வருது. எல்லாமே வந்து இயற்கை மரணம் இயற்கை மரணம் இருக்கு. ஸோ வயதானவங்க இயற்கை மரணம்னு வந்து நம்மளாம் அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். எல்லாமே வந்து லேப் டெஸ்ட் எல்லாமே பண்றப்ப வந்து என்னன்னா இறந்த உடலை எடுத்து டெஸ்ட் பண்றப்ப வந்து ஈஸியா வந்து அவரை வந்து அகப்படுறாரு. இந்த அகப்படுறதுக்கு முன்னாடி வந்து அவர் என்னன்னா சில இறந்து போனவங்களுடைய வீட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டா போன் பண்ணி வந்து உடம்ப வந்து எரிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுல வந்து அவங்களுக்கு வந்து வித்தியாசமான நோய் வந்திருக்கு, அதை நான் சொல்லலை அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி சொன்னோன்னே ஏற்கனவே இவர் மேல வந்து பல பேர் காண்டுல இருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து போலீஸ்ல திருப்பி கம்ப்ளைண்ட் பண்ணோன்னே இவரை வந்து 1998 7 செப்டம்பர்ல வந்து இவரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. இவரை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிறப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து யாரையும் கொல்லல, எல்லாத்துக்கும் நல்லதுதான் செஞ்சிருக்கேன் அப்படின்னு வந்து அப்படியே வந்து மாத்தி சொல்றாரு. போலீஸ் வந்து உண்மையிலேயே டென்ஷன் ஆன அவங்களுடைய வீடுல வந்து அக்கு வேற ஆணி வேற எல்லாம் பாக்குறாங்க, ஏதாவது உடல்கள் ஏதாவது இருக்கா அப்படிலாம் பாக்குறாங்க. சோ அப்படி எதுவும் இல்லை, ஒரு வித்தியாசமா எதுவும் இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா நகைகள் வந்து அளவுக்கு அதிகமா இருந்துச்சுன்னு சொல்லப்பட்டது. இந்த பீரியட்ல வந்து போலீஸ் வந்து எல்லா கேஸையும் விசாரிச்சப்ப வந்து இவர் வந்து 284 கொலைகள் வந்து பண்ணியிருக்காருன்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. மீதி உடல் வந்து சில விஷயங்கள், அதாவது பிளஸ் தான் இருக்கும் தவிர மைனஸ் இருக்காது அப்படின்ற மாதிரி போலீஸ் சொன்னாங்க. இவருக்கு வந்து ஆயுள் தண்டனை விதிச்சாங்க. இவர் வந்து என்னன்னா ஒரு ஸ்டேஜ்ல 13 ஜனவரி 2004 HM prison இங்கிலாந்துல வந்து அந்த ஜெயிலே வந்து பெட்ஷீட்டை வந்து மேல போட்டு தூக்கு போட்டு இவர் வந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. இவர் வந்து மத்தவங்க வந்து கத்தியால குத்துவாங்க, இது இவர் வந்து எப்படின்னா தன்னுடைய பேஷண்ட்டையே கொன்ன கொலையாளி அப்படின்னு வந்து சொல்லப்படுறாரு. அதாவது எடுக்கப்பட்ட இறந்த உடல்கள், இவரால வந்து பாதிக்கப்பட்டு இறந்து போன உடல்கள் எல்லாமே ஐடுல வந்து ஒரு மெமோரியல் பார்க்கா வந்து அங்க வந்து ஒரு நினைவா வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த உலகத்துல வந்து இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நடந்ததில்லை, அது இவருக்கு மட்டும்தான். குற்றங்கள் செய்த காலம்னு பாத்தீங்கன்னா 1975ல இருந்து 1998 வரை.